சிவானந்தா அண்ட் வேதா தியான பீடத்தின் சார்பாக சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நாம் இன்று சிந்திக்கவிருக்கும் தலைப்பு தர்மம் தலை காக்கும் விளக்கம். இது எப்படி விளக்க சொல்லலாம் என்றால், ஆடு நாடு தேடினும் ஆனை சேடை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ, ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் ஓடி வந்து நிற்குமே. இது சிவவாக்கியரின் சித்தர் பாடல். இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், ஆடு நாடு தேடினும், ஒரு நாட்டை தேடிச் சென்று அங்கே அந்த நாட்டை பிடித்து ஆளவும் செய்து பின்பு அந்த நாட்டிலே ஆணை பலம் சேர்த்து அந்த நாட்டை பாதுகாத்து வேறு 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 எவர் ஒருவரும் படையெடுத்து வந்து விடாதபடிக்கு அந்த நாட்டின் அந்த யானை பலத்தை அதிகரித்து இப்படி நாடை ஆண்டாலும் கோடி வாசி தேடினும், இப்படி நாட்டை ஆண்ட பின்பு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஆன்மீக தேடல் உருவாகும். உருவாகி ஆன்மீக தேடலிலே பிராணாயாமம் போன்ற பயிற்சி முறைகளிலே ஈடுபட ஒரு எண்ணம் தோன்றும். பிராணாயாமம் பயிற்சி முறையில் கோடி வகையான பயிற்சி முறைகள் இருக்கு என்பதை தான் இங்கே சித்தர் சிவவாக்கியர் குறிப்பின்றார் குறிப்பிடுகின்றார்கள். கோடி வாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ, இப்படி பல காரியங்கள் செய்தாலும் நிற்குமோன்னு கொஸ்டின் வார்த்தை தான் போடுறாரு. அதுக்கு அடுத்த பாடலில் ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் ஓடி வந்து நிற்கு மே. அங்க நிற்குமோன்னு கேட்கிறாரு, இங்க நிற்குமேன்னு சொல்றார். ஓடியிட்ட பிச்சையும், பிச்சை நாம் ஒருவருக்கு எப்படி இட வேண்டும் என்றால் ஓடி ஓடி போய் செய்ய வேண்டும். ஓரிடத்திலே நாம் அமர்ந்து கொண்டு நம்மை தேடி வருபவர்கள் மட்டும் நாம் அப்பொழுது ஒரு இரண்டு ரூபாயை நாம் என்னவோ பெரிய வள்ளல் என்று மனதில் நினைத்து கொண்டு ஒரு இரண்டு ரூபாயோ அல்லது அல்லது ஒரு ஐந்து ரூபாயோ எடுத்து போடுவோம். அப்படி செய்வது அது கணக்கு அல்ல. ஓடியிட்ட பிச்சையும் என்று சொல்வதன் தாற்பயம் என்னவென்றால், அந்த வாடிய முகத்தை பார் பார்க்கும் பொழுது பார்த்த மாத்திரத்திலேயே ஓடி செ ஓடி சென்று நாம் உதவி செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே அது கணக்கிலே எடுத்துக்கொள்ளப்படும். அடுத்து உகந்து செய்த தர்மமும் என்று குறிப்பிடுகின்றார். தர்மம் என்பது நாம் மனதார செய்ய வேண்டும். அடுத்தவர் பாராட்டுவார் என்பதற்காகவோ அல்லது நாலு பேர் நம்மை பார்க்க வேண்டும் என்பதற்காகவோ நாம் அப்படி ஒரு எண்ண ஓட்டத்திலே அந்த தர்ம காரியங்களை செய்தோம் என்றால் அது கணக்கிலே எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. மனமுவந்து செய்ய வேண்டும். நாம் இன்னாருக்கு இந்த தர்மத்தை செய்கின்றோம் என்று மனமுவந்து செய்தால் மட்டுமே அது கணக்கிலே எடுத்துக்கொள்ளப்படும். அப்படி செய்தால் மட்டுமே சாடிவிட்ட குதிரை போல் ஓடி வந்து நிற்குமே அப்படின்னு சித்தர் சிவவாக்கியர் பெருமான் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி செய்தால் மட்டுமே நமக்கு துன்பம் வரும் காலங்களில் நாம் செய்த தர்மம் நம் முன்னே வந்து நிற்கும் என்று சிவவாக்கியர் ஆணித்தனமாக சொல்லுகிறார். எப்படி வந்து முன்னே நிற்கும் என்று அதை பற்றி நாம் சற்று விரிவாக சிந்திக்க வேண்டும். இயற்கை சீற்றம் ஒன்று நடக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த இயற்கை சீற்றத்திலிருந்து நம்மை காக்கும். நாம் செய்த தர்மம் நம்மை காக்கும். ஒருவர் நம் கூடவே பழகுகின்றார், நம் முதுகிலே குத்துகிறார் என்று வைத்துக் கொள்ளுகிறேன். அப்போது வந்து நின்று நம்மை காக்கும். இப்போது நமக்கு ஒரு விபத்து ஏற்பட போகிறது, நம் விபத்திலே நாம் சிக்கிக்கொண்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அப்போதும் நாம் செய்த தர்மம் நம் தலையை கண்டிப்பாக நின்று காக்கும். நம் வண்டிக்கு தான் ஏதாவது ஒரு காயம், ஒரு இடிபாடுகளோ சிக்கி ஏதோ ஒரு டேமேஜோ ஏதோ ஒரு சிறு கீறலோ ஏற்படும். ஆனால் நமக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது நம்மை காத்து நிற்கும். இப்போது நாம் தர்மம் செய்து செய்கின்றோம். ஆனால் தர்மம் செய்பவர் இறந்து விடுகிறார். ஏன் இறந்து விடுகிறார் அப்படி என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு ஊரிலே ஒரு பெரிய மனிதர் இருந்தார். அவர் பல தர்ம காரியங்களை மனமுவந்து செய்பவர். நாமும் நாமும் அதை கண்டிருக்கின்றோம். அந்த தர்ம காரியத்தை அவர் மனமுவந்து செய்பவர். இப்போது ஒரு நூறு பேருக்கு நாம் உணவு கேட்டோம் என்று சொன் சொன்னால் வைத்துக் கொள்ளுங்களேன், அவர் நூற்றி ஐம்பது பேருக்கு உணவு செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் கொண்ட ஆன்மா அவர். அப்படிப்பட்ட ஆன்மா ஒரு காலகட்டத்தில் இறந்து போகிறார். அப்போது அவர் அவருடன் உடன் இருந்தவர்கள் சொல்லுகிறார்கள், இப்போ தர்மம் இங்கே தலை காத்தது அப்படி என்று பேசிக்கொள்கிறார்கள். இதில் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் தர்மம் செய்கின்றோம், அது நம் தலையை கண்டிப்பாக காக்கும். எப்படி காக்கும் என்றால், நாம் தர்ம காரியங்களை செய்கின்றோம், ஆனால் நம் உடலிலே நாம் கவனத்தை செலுத்துவதில்லை. நம் உடலை கெடுத்துக் கொள்கின்றோம், நம் உடலுக்குள் இருக்கின்ற உள்ளுறுப்புகளை கெடுத்துக் கொள்கின்றோம் என்றால் கண்டிப்பாக நமக்கு மரணம் நிச்சயமே, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி அவர் தானம் செய்தாரே, தர்மம் செய்தாரே, ஏன் அவரை அது காப்பாற்றவில்லை என்று நீங்கள் சிந்திக்கலாம். அவர் செய்த தானமும் அவர் செய்த தர்மமும் உண்மையாகவே இருக்கும் பட்சத்தில் அது அப்படியே அவர் வித்து வழியாக வந்த சந்ததியினர், அதாவது அவர் மகன், மகள் இப்படி இருப்பார்கள் இல்லையா அல்லவா, அவருடைய வித்து வழியாக வந்த சந்ததியினருக்கு அந்த தர்ம அந்த தர்மம் அப்படியே அங்கே பரிமாற்றம் நடந்துவிடும். என்றும் செய்த தர்மம் வீண் போகாது. அவர் வித்து வழியாக வந்த சந்ததியினருக்கு அந்த தர்மம் சென்று அவர்களை காத்து நிற்கும்.
மரணித் மரணித்தது மரணம் ஏற்பட்டதற்கு என்ன காரணம் என்றால், அவர் உடலையும் உடலுக்குள் இருக்கின்ற உள்ளுறுப்புகளையும் கெடுத்து கொண்ட காரணத்தினால் அவருக்கு மரணம் சம்பவித்தது. தர்மம் எங்கே ஓடி வந்து நிற்கும் என்றால், நான் முன்னு சொன் முன்பு சொன்னது போல இயற்கை சீற்றத்தில் இயற்கை சீற்றம் நடக்கிறது, அதிலே நாம் சிக்கிக்கொண்டோம் அப்படி என்றால் அங்கே வந்து நிற்கும். நம் கூடவே பழகுகிறார்கள், நம் முதுகிலே குத்துகிறார்கள், குத்தப் போகிறார்கள் என்றால் உடனே வந்து நிற்கும். ஒரு விபத்து ஏற்படுகிறது என்றால் உடனே வந்து நிற்கும். இப்படி இப்படியாப்பட்ட காரியங்களால் தான் நாம் செய்த தர்மம் வந்து நம்மை காக்குமே தவிர்த்து, நாம் உடலை கெடுத்து கொண்டோம் என்றால் நாம் செய்த தர்மம் நம்மை காக்காது. ஆனால் நாம் செய்த தர்மம் நம் பிள்ளைகளையும் அவர் பிள்ளைகளையும் அப்படி நம் தலைமுறைகளையே காக்கக்கூட ஒரு வல்லமை மிக்க ஒரு காரியம்தான் தர்ம காரியம், மனமூந்து செய்கின்ற தர்ம காரியம் என்று கூறி அனைவரும் மனமூந்து நம்மால் முடிந்த தர்ம காரியங்களை செய்து நாமும் நன்றாக இருப்போம். நம் வித்து வழியாக வந்த நம் பிள்ளைகளும் நம் குழந்தைகளும் நன்றாக இருக்கும்படி நாம் செய்துவிட்டு செல்வோம் என்று கூறி இந்த சிந்தனையை இதோடு நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. ஆத்ம வணக்கம்.